வணக்கம். மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஓட்டுநர்கள் இல்லாமலேயே இயக்கப்படும் காரில் செல்கிறார். ஓட்டுநர்கள் இல்லாமலே இயக்கப்படும் கார் விஞ்ஞான வளர்ச்சியின் உச்சம். வேமோ செயலி மூலமாக பதிவு செய்வதுடன் கார் வந்து நிற்கிறது. காரில் ஏறி அமர்ந்து சீட் பெல்ட் அணிந்ததை உறுதி செய்யப்பட்டு பயண நேரம் டிஸ்பிளே ஆகிறது. நாம் விரும்பும் பாடல்கள் கேட்டபடி பயணிக்கின்றோம். போக்குவரத்து சிக்னல் உள்ளிட்ட விதிகளை மதித்து ஒரே சீராக செல்வதால் விபத்துகளற்ற மகிழ்ச்சி பயணமாக அமைகிறது. ஹியூமன் பிரெயின் செயல்படுவதைப் போல் சென்சார்ஸ் உதவியுடன் லாஸ் ஏஞ்சல்ஸ், சான் பிரான்சிஸ்கோ ஆகிய நகரங்களில் உலா வரும் நூற்றுக்கணக்கான இக்கார்கள் ஓட்டுநர்கள் இல்லாமலேயே இயக்கப்பட்டு வருகிறது. விஞ்ஞான வளர்ச்சியின் உச்சமான இந்த வேமோ கார்களின் செயல்பாடு மிகவும் பிரமிப்பாக உள்ளது.
நம்ம மனுஷங்க ஓட்டுற மாதிரி ஓவர்டேக் பண்ணுது.
ஓவர்டேக்லாம் பண்ணுது சம்டைம்ஸ்.
லெஃப்ட் ரைட்லாம் டக்குன்னு ச- இதா திரும்புது. ஏ ஏ ஏ
அமேசிங்.
அமானுஷ சக்தி ஓட்டுற மாதிரி.
அதுதான்
ரேர்வியூ மிரர்ல அப்பா தெரியுறாங்களா பாருங்க. ரேர்வியூ மிரர் உங்க சைடு அப்படி கொஞ்சம் திருப்பி வைங்க. உங்களுக்கு ஆ தெரியுதா?
இதுல தெரியுது, இதுல தெரியுது, இதுல தெரியுது, அப்ப தெரியுது.
ஓகே, நைஸ்.
யா,
ஃபுல் ஃபேஸ் இருக்கா?
யா யா
ஓகே ஓகே.
இது பாருங்க என்ன ஹைட் யாரு
நீங்கள் லைட்டாக அந்த சைடில் செலின் ஒன்றா பாருங்கள் சார்.
ஆ தெரியுது.
சூப்பர்.
யா,
எஸ்,
சொல்லுங்க, இப்ப எதாவது பேசுங்க அந்த காரை பத்தி.
ஹைட்.
யா, வேமோ இது சொல்லுங்கள், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்கள் சார்.
ஆ, ஆ. என்ன நினைக்கிறீங்க? இது நம்ம த- எப்- ஆ,
நம்ம ஊர்ல எடுத்துட்டு வந்துரும்.
யா,
ஆமா, எடுத்துட்டு வந்துடும். அதான் நான் சொல்லிட்டு இருந்தேன் ஆக்சுவலா.
இது அமெரிக்கால தொடங்கி ரெண்டு ஸ்டேட்ல போகுது, ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல போதா?
ஆமா, இப்ப எல்ஏலயும் சான் பிரான்சிஸ்கோலயும்.
Los Angeles and San Francisco.
San Francisco.
San ஹோசேலையும் கொண்டு வர போகிறாங்க, நியூயார்க் கொண்டு வர போகிறாங்க.
ஆ, ஆமா, நியூயார்க் தான் அடுத்த டார்கெட்.
ஆனா நியூயார்க் வந்தா பெரிய இதை விட பெரிய யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல அங்க பாப்புலேஷன் அதிகம்,
ஆமா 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 ஆமா. ஐயோ ரொம்ப. ஆனா என்னன்னா டா-
கன்ஜஸ்டட்லாம் அங்க ரொம்ப.
டூரிஸ்டும்.
ஆமா, டாக்ஸிக்காரங்க வந்து நியூயார்க்ல ஊபரையே வந்து கேஸ் போட்டு பிளாக் பண்ணிட்டாங்க.
ஓ,
ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு அப்புறம் தான் இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆம், ஆமா
இது பாருங்க, டவுன் பாருங்க.
யா யா.
இது ஃபுல்லாவே அப் அண்ட் டவுன், எவ்வளவு பயங்கர டவுன்.
ஆமா,
அந்த முழுக்க முழுக்க டவுன்.
ம்.
ஸ்ட்ரீட் கண்டிஷன்ஸ்க்கு, ஸ்டீப்புக்கு எல்லாத்துக்குமே பழகிடுச்சு பாருங்க.